இரவில் தூங்கும்போது மூளையில் பல சிந்தனைகள் தடவிக்கொண்டு ஓடுவதும், பழைய நினைவுகள் வேகமாக பாஸ்பிளே மாதிரி மனதில் ஒலித்துக் கொண்டு வருவதும் ஒருவிதமான தூக்கமின்மையை ஏற்படுத்துவது பொதுவான மூத்தா மறைந்த உண்மையை குறிப்பிடுகிறது. அதாவது மூளை தூங்கும் நேரத்திலும் வேலை செய்யும் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் டீமெயின் என்ற பகுதி செயல்படும். இது முக்கியமாக நாம் ஓய்வெடுக்கும் போது செயல்படுவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த டீமெயின் தானாகவே கடந்த கால நினைவுகள், எதிர்கால பிளான்கள், பாவனைகள் எல்லாம் பேக்ரவுண்ட் புரோசெசிங் ஆக செய்கிறது. இப்படி ஒரே நேரத்தில் பல சிந்தனைகள் ஓடுவதற்கான முக்கியமான காரணம் மேலட்டோனின் என்ற ஹார்மோன் குறைவாக இருப்பதும் கோர்டிசோல் மன அழுத்த ஹார்மோன் அதிகமாக இருப்பதுமே. மனம் அடங்கி தூங்க வேண்டுமென்றால் முதலில் இந்த மென்டல் சட்டர் எனப்படும் சிந்தனை கிளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கான முக்கிய வழிகள்: ஒன்று, தூக்கத்திற்கு ஒன்று மணி நேரம் முன் எலக்ட்ரானிக் சாதனங்களை போன், டிவி விலக்க வேண்டும். இரண்டு, மெதுவான சுவாச பயிற்சி நான்கு மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு பிரீதின். மூன்று, தியானம் அல்லது கைடட் மெடிடேஷன். நான்கு, ஹெர்பல் டீ தூக்கத்தை தூண்டும் சேமோமாயில், அஸ்வகந்தா எடுத்துக்கொள்வது. ஐந்து, இரவில் லைட் ஃபுட் மட்டுமே சாப்பிடுவது. மேலும் தூங்கும் முன் எழுத்து எழுதுவது, ஜர்னல் ரைட்டிங் மூளையை தினமும் முடிவுற்றது என சமிக்கை கொடுப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. ஆழ்ந்த தூக்கத்துக்கு முக்கியமானது உங்கள் பயோலோஜிக்கல் க்ளாக், சர்க்கேடியன் ரிதம் சரியாக இருக்க வேண்டியது. அதற்காக தினமும் ஒரே நேரத்தில் தூங்கும் பழக்கம், அதிக ஒளியில் பகலில் நேரம் செலவிடுவது, இரவில் மெதுவான ஒளியில் இருப்பது முக்கியம். இதையெல்லாம் பின்பற்றினால் உங்கள் மூளை ஹைப்பர்ஆக்டிவ் நிலையிலிருந்து காம் டீப் ஸ்லீப் நிலைக்கு மாறும். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி.